அனைவருக்கும் வணக்கம். பதினான்கு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக குரூப் டூ, டூ ஏ மற்றும் குரூப் ஃபோர் போன்ற தேர்வுகளுக்கான பாடத்திட்டத்தில் சிறிய மாறுதல்களை TNPSC ஆனது கொண்டு வந்துள்ளது. ஸோ நண்பர்கள் அனைவரும் அதை பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அரசமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவடைந்ததையொட்டி அதன் மீதான விவாதம் மக்களவையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விவாதமானது எழுபத்தி ஐந்து ஆண்டுகால பெருமைமிகு பயணம் என என்னும் தலைப்பில் நடைபெறுகிறது. உங்களுக்கு தெரியும், நமது அரசமைப்பு சட்டமானது நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது அன்று ஏற்றுக்கொள்ளப்பட்டது என. மேலும் நமது அரசமைப்பு சட்டமானது ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் நடைமுறைக்கு வந்தது. அடுத்ததாக நம்ம பார்க்க உள்ளது விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள வெம்பக்கோட்டை அகழாய்வு. தற்போது மூன்றாம் கட்ட அகழாய்வானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் கூம்பு வடிவ சூது பவளமணிகள் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த அகழாய்வில் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்திற்கு மேற்பட்ட தொல்பொருட்கள் கண்டறியப்பட்டுள்ளது. உதாரணத்துக்கு தங்க நாணயம், செப்பு காசுகள், சுடுமண் உருவ பொம்மைகள், சதுரங்க ஆட்டைக்காய்கள், கண்ணாடி மணிகள், வட்ட சில்லுகள், சங்கு வளையல்கள் போன்ற பொருட்கள் கண்டறியப்பட்டுள்ளது. அடுத்ததாக நம்ம பார்க்க உள்ளது விருப்பத்திற்குரிய நட்பு நாடு பட்டியலிலிருந்து இந்தியாவை நீக்கி சுவிட்சர்லாந்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, சுவிட்சர்லாந்தை சேர்ந்த பன்னாட்டு நிறுவனமான நெஸ்லே நிறுவனத்திற்கு எதிரான இந்திய உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பின் அடிப்படையில் இந்த அறிவிப்பை சுவிட்சர்லாந்து வெளியிட்டுள்ளது. அடுத்ததாக ஒரு முக்கிய நடப்பு நிகழ்வை பார்க்க இருக்கிறோம். மகா கும்பமேளா விழா. இது எங்கே நடைபெற உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா, உத்தரப்பிரதேசம் மாநிலத்தில் பிரக்யாராஜில் நடைபெற உள்ளது. உங்களுக்கு தெரியும், இந்த பிரக்யாராஜ் என்ற இடத்துல தான் மூன்று ஆறுகள், அதாவது கங்கை, யமுனை, சரஸ்வதி போன்ற மூன்று ஆறுகளும் இணைகிறது. ஸோ இதற்கு பேரே வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா திரிவேணி சங்கமம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துல தான் இந்த மகா கும்பமேளா விழாவானது நடைபெற உள்ளது. இந்த மகா கும்பமேளா விழாவானது பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த விழாவானது கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து நாட்கள் நடைபெற உள்ளது. எப்போதுலேருந்து பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பதிமூன்று முதல் பிப்ரவரி இருபத்தி ஆறு வரை நடைபெற உள்ளது. இந்தியாவில் உள்ள பல்வேறு மக்களும் கங்கையில் புனித நீராடுவது இதன் சிறப்பாக அமைந்துள்ளது. உங்களுக்கு தெரியும், உத்தரப்பிரதேச மாநிலத்தின் முதல்வராக திரு யோகி ஆதித்யநாத் உள்ளார். மேலும் அந்த மாநிலத்தின் ஆளுநராக ஆனந்திபென் பட்டேலும் உள்ளார்.
அடுத்ததாக நம்ம பார்க்க உள்ளது விவசாயிகள் போராட்டம் பற்றியது. இந்த போராட்டமானது பஞ்சாப் ஹரியானா எல்லையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. வேளாண் பயிர்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை, விவசாய கடன் தள்ளுபடி போன்ற காரணங்களுக்காக விவசாயிகள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். அடுத்ததாக நம்ம பார்க்க உள்ளது தமிழகம் முழுவதும் கனமழை பெய்து வருகிறது. உங்களுக்கு தெரியும், தற்போது பெய்து வருகின்ற இந்த வடகிழக்கு பருவமழையானது அக்டோபர் முதல் டிசம்பர் வரை பெய்யும் என. மேலும் இந்த வடகிழக்கு பருவமழை தான் தமிழகத்திற்கு அதிக மழைப்பொழிவை தருகிறது. நன்றி.